Welcome back to S T collections. இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் உருண்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் கடலப்பருப்பு நூறு கிராம் அளவுக்கு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ நம்ம வடைச்சட்டியில் வெங்காயம் இது கூட சேர்ந்து எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வடைச்சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடானதுக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் இது கூட சேர்ந்து ஆட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும் போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த கடலப்பருப்பை இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். கடலப்பருப்பு கூட தேவையான அளவுக்கு கடலப்பருப்பு மாவு கூட தேவையான அளவுக்கு இந்த உப்பு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம காரத்துக்கு தேவையான வத்தப்பொடி ஆட் பண்ணிக்கிறோம். பச்சை மிளகாய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இதில் வத்தப்பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இது நம்ம எல்லாம் சேர்த்து இது எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம காய்த்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இது எல்லாம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மாவு வெங்காயம் காரப்பொடி எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்ததை கொஞ்சம் ஆற விட்டு இதில் நம்ம உருண்டை பிடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நம்ம மாவில் உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது நம்ம இட்லி போசியில் வச்சு அவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக இட்லி போசி அடுப்பில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சூடாகட்டும். தண்ணி சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் வச்சு அதை அவிச்சு எடுத்துடலாம்.
இப்போ நான் ஒவ்வொன்றையும் இட்லி தட்டில் எடுத்து வச்சு நம்ம அவிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அவிஞ்சாலே போதும். குழம்புல கரையாமல் இருக்கிறதுக்காக நம்ம அவிச்சு எடுக்கிறோம். இது நீங்கள் வதக்கும் போது தேங்காய் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த அளவுக்கு அதிகமாக தேங்காய் எடுக்க மாட்டேன், அதனால ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதுக்குள்ளேயும் உருண்டை ரெடி ஆகுறதுக்குள்ளே குழம்பு ரெடி பண்ணிடலாம். சில பேர் இந்த உருண்டையை புளி குழம்புல கூட போட்டு வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி வெள்ளை குழம்பு, அதாவது பருப்பு சேர்க்காத சாம்பாரில் போட போகிறேன். ஓ நீங்கள் விருப்பப்பட்டால் புளிக்குழம்புல கூட போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெள்ளை குழம்பு ஆட் பண்ண போகிறோம். அதில் நம்ம இப்போ இந்த உருண்டையை தான் போடுறதுனால எந்த காயும் நான் ஆட் பண்ணலை, தக்காளி வெங்காயம் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். வடச்சட்டி வச்சு அது சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். கடுகு சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு பொரிய ஆரம்பித்தோடனே வெந்தயம், கடுகும் வெந்தயமும் பொரிய ஆரம்பித்தோடனே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நான் அதில் ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் லைட்டாக வதங்கி கலர் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பித்த உடனே, இதுக்கு பதம்லாம் ஒன்றும் முக்கியம் இல்லை, நம்ம நார்மலாக வதக்கிற மாதிரி லைட்டாக வதங்கினோடனே நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணியிருக்கிறேன். இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நமக்கு இட்லி போசியில் தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம உருண்டை அதில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதுதான் நம்ம குழம்புல போட போகிற காய். உருண்டை போட்டதுனால வேறு எந்த காயும் நான் ஆட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். அதனால கொஞ்சம் கொஞ்சம் கலர் வதங்கி கொஞ்சம் கலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நான் நல்லா வதக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். பெருங்காயத்தூள் இது எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். அதோட ப ரா மசாலாவோட ராஸ்மல் எல்லாம் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே குழம்புல சேர்க்குறதுக்காக தேங்காய், ஜீரகம், வெங்காயம், பூண்டு இது சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உருண்டை அவிஞ்சிருச்சா நம்ம எடுத்து பார்க்கலாம். அவிஞ்சா ஒட்டலை, அப்புறம் அவிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் இது நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உருண்டை நல்லா அவிஞ்சிருச்சு. நம்ம எடுத்து பார்த்தா ஒட்டலை, அப்படின்னா அவிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து வெளில வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்பு நமக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் இதில் நம்ம இப்போ அரைச்சி வச்ச தேங்காயை ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றாப்புல தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இப்போ தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் குழம்பு நல்லா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கொதிச்சுட்டு இருக்கும் போதே நம்ம அவிச்சு வச்ச உருண்டை ஒவ்வொன்றையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த குழம்போட காரம் எல்லாம் உருண்டையிலையும் கொஞ்சம் ஆட் ஆகும். அதனால இப்போ இது பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நான் கொஞ்சம் நல்லா ஒரு உருண்டை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி தலையை இது கூட ஆட் பண்ணிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பும் உருண்டை இப்போ நல்லா இதாகும். குழம்பு நல்லா உருண்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொதிச்சது போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக கொதிச்சா உருண்டை கரைய ஆரம்பிச்சிரும். அதனால் போதும், ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு சுட சுட திருநெல்வேலி ஸ்பெஷலாக உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிட காய் எதுவும் வேணுங்கிற அவசியமும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த உருண்டையிலே எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.